இந்த பொன்னாடையை போற்றுகிறோம். முருகன்.
இவங்களுக்கு வந்து இந்த மேடையில் ஏன் கௌரவப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட தெய்வம் வந்து ஒரு உத்தரவு விட்டுருக்காங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து சாதாரணமாக நடத்துறது வந்து அவரோட அருளாலையும் இவங்களோட கடுமையான உழைப்பு. ஆனால் எல்லாரும் உழைக்கிறோம், நம்ம குடும்பத்திலேருந்து யாருமே பாகுபாடு நினைக்கிறது இல்லை. இருந்தாலும் அதை வந்து தன்னலம் கருதாத ஒரு பாட்டு கூட இருக்கு, தன்னலம் கருதாத தாய் உள்ளன் மாதிரி இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஆர்வமா இவ்வளோ ஆக்கப்பூர்வமா எல்லாம் செயல்படுறாங்க. அதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறோம். மேலும் நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம குடும்பம் மேலும் மேலும் உயர்ந்து இந்த பகுதியில், அதாவது திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்றோம், இந்த மாவட்டத்தில் நம்ம எல்லா ஊருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக இருந்து, அதை எப்படி சொல்றதுன்னா, பணம்லாம் வந்து வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பொருள் அல்ல, இறைவனோட அருள். அந்த இறைவனோட அருள் நமக்கு வந்துட்டுச்சுன்னா பணம் ஆட்டோமேட்டிக் நம்ம கையில வந்துடும். கடுமையான உழைப்பு, அதை நம்ம குடும்பம் வந்து கடுமையாக உழைப்போம். உழைக்கிறனால தான் இந்த உயர்ந்து நிற்கிறோம். இதுக்கு இவங்க அந்த 5 பேரும் எனக்கு எடுத்துக்காட்டா, இவங்களை நினைச்சு நான் இன்னும் வேகமாக ஓடுறேன். என்னவோ வயசு குறைஞ்சிட்ட மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப இவங்க வயசு தான் எனக்குங்கிற மாதிரி தான் என்னோட மனசுல ஓடிட்டு இருக்கு. உண்மை அது வந்து சொரும் தாயனார் சார்பாக உங்க எல்லாரோட அருளாலும் நான் உயர்ந்து வருவேன், இந்த குடும்பம் உயர்ந்து வரும்.
அடுத்து எஞ்சி விட்டுனுங்க. நாங்கள் போனோடனே முதல்ல தாம்பரத்தில் போய் இவங்களை பார்த்துட்டு தான் அப்புறம் நாங்கள் மெட்ராஸ் போவோம். சரி.